வணக்கங்க. நம்ம இன்னைக்கு எஸ்விஆர் ஸ்ரீ வராகி ரியாலிட்டி குரூப்போட மகிழகம் சின்னியம்பாளையம்ல வந்துட்டு அவங்களுடைய இனாக்ரேஷன் ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. புதுசாக லே அவுட் போட்டிருந்தாங்க. அங்கே ஷூட் எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட்டோம் பிரேக்ஃபாஸ்ட்டு. ரொம்ப சூப்பராக ஸ்வீட்டில் ஆரம்பித்து எல்லாமே ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. சரி, யார் இது அப்படின்னு பார்க்கும்போது தான் நமக்கு AM caters அவங்க பண்ணியிருந்தது நமக்கு தெரிய வந்தது. பட் நாங்கள் ஒரே ஏரியாவில் தான் இருக்கோம். பட் அறிமுகம் இல்லை. இங்கே வந்து தான் சந்திச்சுக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சிது. பட் டேஸ்ட் ஆகட்டும் அண்ட் மோகன் அண்ணா தான் இதை மேனேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்கும்போது அவர் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைனஸாக ஒவ்வொன்றா வந்துட்டு அவர் ஃபைண்ட் அவுட் பண்ணி அதை சரி பண்ணிட்டு இருந்தார். அந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. கரெக்டு தான் அவர் பண்ணது. நம்ம வந்துட்டு நல்லதெல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடாது. நம்ம ஒரு சர்வீஸ் ப்ரொவைடராக இருக்கும்போது மைனஸ் என்ன இருக்குது அங்கே அப்படிங்கிறத பார்த்து அதை ரெட்டிஃபை பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை இவர் சிறப்பாக பண்ணிட்டு இருந்தார். அதனாலேயே இந்த வீடியோவை நான் அவருக்கு வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணணும்னு நினச்சேன். சர்ப்ரைஸாக இதை நம்ம அவருக்கு அனுப்பலாம். கண்டிப்பாக AM Caterers and event organise பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க அப்படிங்கிறது இந்த ஒரு ஈவெண்ட்டில் அவங்களுடைய கேட்ரிங் சர்வீஸ் மூலமாகவே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ கண்டிப்பாக இது பெய்டு ப்ரொமோஷனோ அந்த மாதிரியான விஷயம் கிடையாது. எனக்கு பர்சனலாக நான் ஃபீல் பண்ணதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். Okay, thank you, tata, bye bye.